Time For Scripture சேனலுக்கு வருக. ஆதாமுக்கு கடவுளின் பரிசு. ஆதியில் கடவுள் பிரபஞ்சத்தையும் பூமியையும் படைத்த போது மரங்களோ தாவரங்களோ இல்லை. கடவுள் மழையை அனுப்பவில்லை, நிலத்தை பண்படுத்த யாரும் இல்லை. இருப்பினும் தரையிலிருந்து ஒரு மூடுபனி எழுந்தது. பின்னர் கடவுள் பூமியின் தூசியிலிருந்து மனிதனை படைத்து அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை ஒரு ஜீவனுள்ள மனிதனாக மாற்றினார். கடவுள் ஏதேன் தோட்டத்தில் ஒரு அற்புதமான தோட்டத்தை உருவாக்கினார். கடவுள் மனிதனை தோட்டத்தில் வைத்து அதை பராமரித்து வளர்க்க வைத்தார். அவர் மனிதனை அறிவுறுத்தி கூறினார், நீங்கள் தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்து வேண்டுமானாலும் சாப்பிடலாம், நல்லதும் கெட்டமும் பற்றிய மரத்தை தவிர. நீங்கள் அதில் இருந்து சாப்பிட்டால் நீங்கள் நிச்சயமாக இறந்து விடுவீர்கள். பின்னர் கடவுள், மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல, நான் அவனுக்கு ஒரு துணையை உருவாக்குவேன் என்று அறிவித்தார். எனவே கடவுள் பூமியிலிருந்து அனைத்து காட்டு விலங்குகளையும் பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு பெயரிட மனிதனிடம் கொடுத்தார். அந்த மனிதன் கொடுத்த பெயர்கள் அவர்களின் அடையாளங்களாக மாறின. ஆனாலும் அந்த மனிதனுக்கு பொருத்தமான துணை கிடைக்கவில்லை. பின்னர் கடவுள் அந்த மனிதனை ஆழ்ந்த தூக்கத்தில் விழச் செய்தார். மனிதன் தூங்கும்போது கடவுள் அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து திறப்பை சதையால் மூடினார். கடவுள் ஆணிடமிருந்து எடுத்த விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை படைத்தார்.
அவன் அவளை அந்த மனிதனுக்கு அறிமுகப்படுத்தினான். அந்த மனிதன் அவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் அவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்று கூறினான். Time For Scripture சேனலை பார்த்ததற்கு நன்றி. தயவு செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் குழு சேர்ந்து பகிர்ந்து கொள்வதன் மூலம் எங்களுக்கு உதவுங்கள்.